ஏம்மா விஏஓ மேடம், நிறைய ரத்தம் கொடுத்துச்சு, போதும் எந்திரிங்க.
டாக்டர் இன்னும் கொஞ்சம் அத்தைக்கு கொடுங்க.
அது என்ன பண்டமா திங்கிறதுக்கு? போதுமா எந்திரி. ஏம்மா பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டியே, உங்க மருமகன் உங்களுக்கு ரத்தம் கொடுத்து காப்பாத்திருக்காங்க. அது எப்பவுமே நினைச்சு பார்த்து அவங்க கிட்ட நல்லபடியா நடந்துக்கோங்க, சரியா?
மயக்கம் இன்னும் தெரியல டாக்டரே.
ஓஹோ, மயக்கம் தெரியலையோ? சரி சரி, அந்த பிச்சைக்கார பாட்டியை கூட்டுவாங்க, ரத்தத்தை ஏற்றுவோம்.
ஐயா தெளிஞ்சிட்டு தெளிஞ்சிட்டு. ஆமா, நல்ல மருமவ தான், நல்ல மருமவ.
பஞ்சாயத்து, உங்க ஒய்ஃப் கொஞ்சம் டேஞ்சரான ஆள் தான், கவனமா இருந்துக்கிடுங்க.
அதானே டாக்டரை, நானும் காலங்காலமாக ஒவ்வொருத்தர்கிட்டயா சொல்லிட்டு இருக்கேன், யாரும் நம்ப மாட்டுக்காவ.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கட்டும், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். வீட்டில் போய் நல்லா பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி டாக்டரே. மருமவளுக்கு எதுவும் மருந்து கிருந்து போடணுமா?
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம். டெய்லி ஒரு மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்க சொல்லுங்க, ஒன்றும் இல்லை, சரியாயிரும். பிளட்டு கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது. தண்ணியில் கிணத்துல எப்படி தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குமோ அது போல ரத்தம் கொடுக்க கொடுக்க புது ரத்தங்கள் ஊறிட்டு இருக்கும். அதனால குறைஞ்சிரும், பயப்பட வேண்டாம்.
டாக்டர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். சரி டாக்டரே.
ஆ விஏ மேடம், உங்க உடம்ப பார்த்துக்கிடுங்க. நாளைக்கு உங்க அத்தையை கூப்பிட்டு போயிடலாம்.
ஆ சரி டாக்டர்.
காமாட்சி நம்ம ஒழுங்கா இருப்பியாட்டி?
மயக்கமா இருக்கு, வீட்டுல போய் பேசுங்க.
சரியான ஆள், எதுவும் இப்போவே வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்னு கவனமாக இருப்பா.
ஏக்கா இப்ப உடம்புக்கு பரவாயில்லையா? என்னத்த பரவாயில்ல, ஏதோ உயிர் மட்டும் இருக்கு. ஏன்க்கா எப்ப பார்த்தாலும் விரக்தியாவே பேசிட்டு இருக்க? அதான் உனக்கு எல்லாம் சரியாயி ஆஸ்பத்திரில இருந்து கூட்டு வந்தாச்சுல. எல்லாத்துக்கும் இந்த ரேக்கா தான் காரணம். மனசை உடைச்சிட்டாலே இதயமே போயிட்டு, அதான் காட்டடாக்கு வந்துட்டு. இதயமே என் இதயமே, உன் மௌனம் என்னை கொள்ளுதே இதயமே இதயமே. அத்தம்மா பாடாதீங்க அத்தம்மா, பிள்ளை பயந்து பயந்து அழுது. உலகத்துல என் குரல் பிடிக்காதது உன் மாவன் மட்டும்தான் டி.
மைனி, நாளைக்கு செக்கப் இருக்கு.
ஒரு செக்கப்புக்கும் நான் வரல, வேண்டாம். கடவுள் வச்சது போல நடக்கட்டும். என் புருஷன் போற இடத்துக்கே நான் போயிருவேன். பிரபுவை மட்டும் பார்த்துடுங்க. அப்படிலாம் பேசாத. ரேகா உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு தினமும் போன் போடுதா, நான் தான் அவளை கூட்டிட்டு வரல. அவன் மோரையில முழிச்சா என்னுடைய இதயம் வெடிச்சிரும்னு சொல்லிரு. வேண்டாம், அவ வராண்டாம்.
மைனி, ரேகா ரொம்ப பாவம். உங்களுக்கு இப்படி ஆனதுனால அவளுக்கு நடக்கிறத ரிசப்ஷனையும் நிறுத்திட்டா.
அவங்க பாட்டுக்கு வைக்க வேண்டியதானே, என்னால எதுக்கு நிக்கணும்?
பின்ன தாய் நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில கிடக்கும் போது எந்த பிள்ளை தான் ஃபங்க்ஷன்ல சோடிச்சிட்டு நிற்கும்? அவட்ட பேசிக்காத பையன் தானக்கா நம்ம ஏற்கனவே பேசி வச்சோம், எதுக்கு இப்படி வீம்பி பிடிக்க? மீனாட்சி என்னைய கொஞ்சம் விட்டுரு, எனக்கு மூளைய ரொம்ப யோசிக்க வைக்காதே, எனக்கு நெஞ்சு வலி வந்துடும், நானே பேசுதேன் விடு. சரி சரி, நீ டென்ஷன் எடுக்காத, நைட்டுக்கு மாத்திரையை போட்டுட்டு வரங்கு. அக்காவை பார்த்தாலே பாவமா இருக்குங்க, நம்ம குடும்பம் நிம்மதி இல்லாம தவிக்கி.
குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் விட்டு வந்தா எல்லாம் சரியாயிரும். அடுத்த வாரம் எல்லாரும் போயிருவோம்.
ஆ சரிங்க. அடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும், ஆறுமுகம் ஓடி போறான் அன்பு குயிலே. எப்ப பாரு தப்பு தப்பா பாடிட்டு கிடக்கு. சை.
என்ன ஜான்சி ராணி, பங்கஜ வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
என்ன செய்ய, நம்ம பொழப்பு நாடோடி மாதிரி ஆயிட்டு. என்ன இருந்தாலும் மொட்டை பாட்டிட்டு இருந்த மாதிரி இல்லை.
மொட்டை பாட்டியும் உன்னைய தான் தேடி தண்ணியாக தவிச்சிட்டு கிடக்கு.
ஆமா, அடுத்த மாசத்துல இருந்து நான் மொட்டை பாட்டி வீட்டுக்கே போறேன். யார் வீட்டுக்கு நான் வரல.
அப்படிலாம் விட முடியாது. என் வீட்டில் ஒரு மாசம், எலிச்சக்கா வீட்டில் ஒரு மாசம் தான் விடுவோம் பாத்துக்க.
என்னம்மா இது, என்னை ஆளாளுக்கு வேலைக்கு வாங்கின மாதிரி பேசிட்டு இருக்கிய?
டென்ஷன் ஆகாதட்டி, எல்லாரும் வீட்லயும் போயிட்டு போயிட்டு வந்ததுன்னா உனக்கு ஒரு ஃபன்னா இருக்கும்.
பண்ணும் வேண்டாம், கேட்கும் வேண்டாம்.
என்ன பங்குசு, இப்ப வேலைலாம் ஒழுங்கா செய்தாளா?
வேலைலாம் ஒழுங்காதான் செய்தா. என் மவளுக்கும் இவளுக்கும் தான் ஒத்தே போக மாட்டேங்க. என் மவ சின்னவளுக்கும் இவளுக்கும்.
யார் சோனியாவுக்கா? சோனியா நல்லா அமைதியான பிள்ளைல.
அவ ஊரே வித்துருவா.
இந்த இப்படிதான் ரெண்டு பேரும் சண்டை போட்டே கிடக்காவ. அவளுக்கும் இவளை பிடிக்க மாட்டேங்குது, இவளுக்கும் அவளை பிடிக்க மாட்டேங்குது.
அப்ப நல்ல பொழுது பேருமோ உங்க எல்லாத்துக்கும்.
போட்டி கத்தி கத்தி நெஞ்சுதான் வலிக்குப்போ.
ஏன் ஜான்சி ராணி உனக்கு சோனியாவை பிடிக்கல?
சுவானியாவை எனக்கு பிடிக்கும், என்னைய தான் சுவானியாளுக்கு பிடிக்கல.
புதுசா பேருக்கல்ல, எல்லாரும் உடனே ஏத்துக்க மாட்டாவ, நாள் ஆகும்.
என்னம்மா இந்த ஊரை ஆளக்கூடிய பொம்பளைங்களே ரொம்ப சவுண்டு தெரு முக்கு வர கேக்கு.
சீ நாய, நீ வந்தது எனக்கு அன்னைக்கே தெரிஞ்சிட்டு. நீ எதுக்குங்க வந்த?
எப்பா இந்த கொலகார பையன் வெளியே வந்துட்டானா? ஜெயில தானே பிடிச்சு போட்டாவ?
ஆ நான் நல்லா ஒழுங்கா இருக்கேன்னு நன்னடத்தை காரணமா என்னை வெளியே விட்டுட்டாங்க. இனி இங்கதான் இருப்பேன். உங்க ஒவ்வொருத்தர் வீட்லயும் நீ டெய்லி ஒவ்வொரு ஒரு பிரச்சனை வெடிக்கும். உங்க ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் நான் கெடுப்பேன். என்ன ஜெயிலுக்கு அனுப்புனா உங்களை யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன். இது யாரு புது டிக்கெட்டா? இந்த புது தொப்பி போட்டவளையும் சேர்த்து தான் சொல்றேன்.
ஏன் ஓட்டப்பல் மாமா, நீ யாரு?
யார் இந்த பைத்தியக்காரி உங்க கூட்டத்துல புதுசா இருக்கா?
யோ அலெக்ஸு, இங்கெல்லாம் வந்து வம்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லி கொடுத்துருவோம். மரியாதையே ஓடிரு.
எங்கனாலும் சொல்லுங்க. இனி உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை நடக்கும், கண்டிப்பா நடக்கும். உங்களெல்லாம் என்ன செய்யறேன்னு பாருங்க டி.
எப்பா நீ முதல்ல போய் பல்ல விளக்கு நாத்த காடு சியாய்.
இந்த தொப்பி ஓவரா பேசுறா, அதனால இவளுக்கு தான் முதல் பிரச்சனை பார்சல். பாரு, நாளையில இருந்து உன் வீட்டுல ஒவ்வொரு பூகம்பமா வெடிக்கும்.
எனக்கு முதல்ல வீடே கிடையாது, போகாம உன் மோரையில வெடிக்கும்பா.
இனி நீ ஒவ்வொரு அடியும் பயந்து பயந்து எடுத்து வைக்கிற மாதிரி நடக்கும். சோப்பு ட்ரெஸ்ஸு, இனிமேல் நாளையிலேருந்து உனக்கு கஷ்ட காலம்.
ஏ நீ ஜோசியம் சொல்லுத ஆளா? அதை சொல்லப்பா முதல்ல.
ஜோசியக்காரன் இல்ல, உங்க எல்லாருக்கும் நான் யமன்டி.
ஏமன் எருமையில உட்காந்து வருவாரு, நீ வெறுங்காலோடி வார.
இங்க இரு, இங்கெல்லாம் வந்துகிட்டு இந்த சவடால் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத, ஓடிரு.
பங்கஜம், உன் புருஷன் டீ கடையில தானே உட்காந்துருப்பான். அவன் மேல பெரிய பாம்பு தூக்கி போடுதேன்.
கடவுளே.
nettavalli, உன் புருஷன் பாபுவுக்கு கண்ணாடி கலட்டினா கண்ணே தெரியாது. பைக்ல அவன் போயிட்டு இருக்கும்போது அவன் கண்ணாடியில முட்டை அடிச்சு விடுதேன்.
எம்மா என் புருஷன்.
கீதா, பேக்கரி அது இதுன்னு அந்த வடிவு கழுவியை ஏமாத்தி செட்டில் ஆயிட்டீங்க. இரு, உன் பேக்கரியில இருக்கிற எல்லா பண்டத்துலயும் பூச்சை போட்டு உங்க கடையை மூட வைக்க.
என் பேக்கரி.
இஷி கிழிச்சக்கா புளிச்சக்கா என் பொண்டாட்டியே உனக்கு இருக்குடி. இரு, உன் புருஷன் மொட்டை மேனேஜர் பேங்க்ல ஏதாட்டு களவு பண்ணி அவனை வேலையை விட்டு தூக்க வச்சு பாரு பாரு.
சீ தேர்ப்பறிக்கு நாய, உன்னால எதுவும் செய்ய முடியாது.
ஏன் இவனை அடிச்சு வேறட்டுங்கட்டி, இவன் கை காலை முறிச்சு விடுங்கட்டி, இவன் பல்ல பூரா பேத்து விடுங்கட்டி.
<laughs> Count your days.
என்ன சொல்லிட்டு போறான்? இங்கிலீஷ் படமா? படம் பார்க்க போறானோ?
அவன் ஒரு புறம்போக்கு பையன், என்னத்தையாவது சொல்லிட்டு அடுத்தவன் நிம்மதியை கிடக்குதுன்னு அலைவான். இவனால நம்ம ஒரு முடியை கூட பிடுங்க முடியாது.
அவன் மோரைய பார்த்தாலே டம்மி பீஸ்ன்னு தெரியுத. ஏன் எல்லாரும் வாயை பிளந்துட்டு இருக்கீங்க? நார்மலா அவங்கட்டி.
நீங்க ஏன்டி பயந்து போயிருக்கீங்க? அவனால ஒண்ணும் பிடுங்க முடியாது. நம்ம எப்பவுமே இருப்போம்.
நாளை கனவினில் காதல் கொண்டேன், கண்வேலி தம்மாவன் காணவில்லை. மியா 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 ஓ.
ஏமா இந்த பூனை இவன் மேலெல்லாம் எந்த நேரமும் கிடக்கு, கூடிய சீக்கிரம் குட்டியே போட்டுரும் போலயே. உலகத்திலே முதல் முறையாக டாக்டருக்கும் பூனைக்கும் பிறக்கும் பூனை டாக்டர். ஏய் புகழே, புகழே எந்திரி.
ஏய் பைத்தியக்கார பூனை, எத்தனை முறை சொல்றது? மேல மேல வந்து கிடக்க, எந்திரிச்சு போ.
நீங்க என்னுடைய கணவர்.
வாயை உடைச்சிருவேன், வாழை அறுத்துருவேன், ஓடிரு.
ஏன் சீக்கிரம் பொருத்தனை முன்னாடியே பேச்சுவார்த்தையே முடிச்சிட்டுங்க வாங்கப்பா.
தொப்பிக்காரி வேற வந்துட்டாளா? ஷிட்.
மியா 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 ஓ.
பச்சை கறியும் பச்சை மீனையும் தின்னுட்டு இப்படியே வாய்க்கிட்ட வந்து பேசுது. நாத்தம் குப்பு தாங்க முடியல, எந்திரி.
மனைவி மனசை கஷ்டப்படுத்துறவன் நல்லாவே இருக்க மாட்டான்.
அது சரி. எப்ப பூனை மனைவி மனசை கஷ்டப்படுத்தாத.
சமந்தா ஓடிரு.
படையப்பா படத்துல வர நீலாம்பரி மாதிரி ஏதாவது யோசிச்சாதான் கரெக்டா இருக்கும்.
எப்ப பூனை புருஷா கொஞ்சம் வாய வெளிய.
ஒருவேளை எனக்கு துரோகம் பண்ணிட்டு இந்த தொப்பிக்காரியை மட்டும் லவ் பண்ணான்னு தெரிஞ்சது, தொப்பிக்காரியை கடிச்சே கொன்றுவேன்.
எதுக்கு ராத்திரி ராத்திரி வந்து தொந்தரவு பண்ற? என்ன வேணும் உனக்கு?
ஏ பணம் கொடுப்பா, தாரன் தானே பேசியிருந்த, பைசாவே இல்லை. வீடு விட வேலை பார்த்தாலும் ஒருத்தையும் துட்டு தர மாட்டேங்காளவ, சாப்பாடு தான் போடுதளவ.
முதல்ல இவ கதையை முடிக்கணும். இரு வாரேன், இரு வாரேன். அந்த பன்னி கூடாரத்துக்கு வா, நான் அங்கதான் இருப்பேன்.
ஏப்பா எந்த நேரம் வந்து பண்ணி கூடாரத்துல தான் கிடப்பியாக்கும்.
என்ன உனக்கு பிரச்சனை? எதுக்கு என்னைய அடிக்கடி தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? ஆ, என்னோட ஆராய்ச்சிக்கு நீ தான் தடங்களா இருக்க. பெசாட்டிக்கு உன்னை ஏதாட்டும் பண்ணிடுவேன் பத்துக்க.
ஊசியை கீசியை போட்டு நாயா பேய மாத்தி விட்டுறாத, பாவம் முடிச்சு செத்துருவ. நானே ஒரு பாவப்பட்டவ, ஒரு அஞ்சு லட்சம் இருந்தா கூடு.
எனக்கு ஏகப்பட்ட பண தேவை இருக்கு. நீ ஏதாவது இருந்தா எனக்கு கொடுத்துட்டு போ. இந்தா, இதுல ரெண்டு லட்சம் இருக்கு. இதை எடுத்துட்டு ஓடிரு. இனிமே என்னை தொந்தரவு பண்ணாத.
சான்ஸ் ராணி என்ன இந்த டாக்டர்கிட்ட பேசிட்டு நிற்கா ராத்திரி?
ஆஹா, ரெண்டு லட்சத்தை பார்த்து எம்பிட்டு நாள் ஆச்சு. கொண்டா கொண்டா கொண்டா. ஐ பணம் பணம் பணம்.
ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு என்ன தொந்தரவு பண்ணாத, ஓடிரு.
ரெண்டு லட்சம் ரெண்டே மாசத்துல முடிஞ்சிருமாப்பா, என்ன செய்ய?
கருத்தம்மா, நீ ஓவரா போற.
இவன் ஒருத்தர் டெய்லி ஒரு பேர் வைப்பான். வரட்டா.
டாக்டர்கிட்ட எதுக்கு துட்டு வாங்கிட்டு இருக்கா? யாருக்கு இது ஊசியை போட்டு கொல்ல போறாளான்னு தெரியலையே, பயமா இருக்க.
நல்ல வேலை ரெண்டு லட்சம் கிடைச்சதுப்பா, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம். இனி எவன் வீட்டுக்கு வேலைக்கு போகக்கூடாது, பேசாம சம்முன்னு ஒரு வீட்டை பிடிச்சி வாடகைக்கு உட்காந்துடணும்.
முதல்ல இவளுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
ஐயய்ய, உள்ள பூரா வெள்ளத்தாளு. அட பாவி பைய, சில்ட்ரன் ஏதோ எழுதியிருக்க. சின்ன பிள்ளைகள துட்டை கொடுத்து ஏமாத்திட்டானா நாசமா போறவன். இந்த டாக்டர் விளங்காம தான் போவான். இதை வச்சு நான் என்ன செய்ய, குப்பையில போடுவோம்.
என்னது பணத்தை கீழே போட்டு ஓடுதா? இது என்ன பைத்தியமா? பணத்தை போய் வேண்டான்னு போட்டு போது. அட லூசு, அரை மெண்டலு. பணம் வந்து லட்சுமி, லட்சுமியை போய் வேண்டான்ட்டு போறா பாரு மெண்டலு. நிறைய பணம் இருக்கு, இனி நெட்டவள்ளி ரேஞ்சே வேற.